நம்ம ஒரு வீடு கட்டுறதுக்கும் பெரிய பெரிய கம்பெனிங்க வீடு கட்டுறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? அதை பற்றி தெரிஞ்சுக்க ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? அப்போ உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. பெரிய பெரிய கம்பெனிங்க வீடோ கட்டிடமோ கட்டும்போது என்னென்ன பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸுங்கிறது நுகர்வோர் பாதுகாப்புக்காக இந்திய அரசு ஏற்படுத்தியிருக்கிற ஒரு அமைப்பு. இதில் தரமான பொருட்களுக்கு ஐஎஸ்ஐ முத்திரை வழங்குறது இதன் முக்கிய பணி. வீடு வாங்குறவங்களோட பாதுகாப்பு உறுதி செய்கிறதுக்கு சில IS கோட்ஸ்களை தயார் செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த IS கோடுகளை தான் பெரிய பெரிய கம்பெனிகள் யூஸ் பண்ணி தங்களோட கட்டிடங்களை தரமானதாக கட்டுறாங்க. எல்லா கட்டட வேலைக்கும் தனித்தனியாக IS quotes இருக்குது. அதே போல் சிமெண்ட்டு, செங்கல், கம்பி, காங்கிரீட் பிளாக்ஸு, ஏஏசி பிளாக்ஸு, ஜல்லி, மணல், டைல்ஸு, பெயிண்ட்டுன்னு எல்லாத்துக்குமே தனித்தனியாக கோட்ஸு இருக்குது. இந்த IS கோடுகளை பயன்படுத்தி நீங்களும் தரமான வீடுகளை உருவாக்க முடியும். உங்கள் மேஸ்திரி அல்லது இன்ஜினியர்கிட்ட IS கோடுகளை பற்றி விசாரிங்க. ஒருவேளை இந்த IS கோடுகளை பயன்படுத்தி தான் உங்கள் வீடு கட்டப்படுதுன்னா நீங்கள் ரொம்ப லக்கி. தரமான கட்டிடங்களை எதிர்கால சந்ததிகளுக்கு விதைத்துச் செல்வோம். நன்றி.